மீண்டும் மீண்டும் ருத்ரதாண்டவம். பதினான்கு வயது சிறுவனின் மற்றொரு மெகா சம்பவம். ஆடி போன சிஎஸ்கே அணி எதிரணி என்பதை மறந்து பதினாலு வயது சிறுவனை பாராட்டி தள்ளிய தல தோனி. அதாவது நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம் சிஎஸ்கே அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி என்பது இந்த இரு அணிகளுக்குமே உப்புக்கு சப்பு போட்டியாகத்தான் பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இந்த இரண்டு அணிகளுமே இந்த வருட ஐபிஎல் சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்டது. ஆகவே இந்த இரு அணிகளும் எந்த ஒரு பிரஷரும் இல்லாமல் தான் இந்த போட்டியில் களமிறங்கியது. அப்படியாக களமிறங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணியில் ஆயுஷ் மாத்ரே, டிவால்ட் பிரேவிஸ் மற்றும் சிவம் தூபே உள்ளிட்டோரின் அதிரடியால் சிஎஸ்கே அணி நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியிலோ வழக்கம் போல இந்த முறையும் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சி மீண்டும் ருத்ரதாண்டவ அதிரடியை வெளிப்படுத்தினார். இதனால் சிஎஸ்கே அணியை ஆரம்பம் முதல் இறுதி வரை ஒரு படி கூட மேலே விடாமல் மொத்த ஆதிக்கத்தையும் சிஎஸ்கே அணி மீது இந்த பதினான்கு வயது சிறுவன் செலுத்தியிருந்தார். அந்தளவுக்கு சிக்சர்கள், பவுண்டரிகள் என அடித்து தள்ள ஒரு கட்டத்தில் சிஎஸ்கே அணி இந்த போட்டி முடிவதற்கு முன்பே தோல்வியை ஒப்புக்கொண்டது போல ஆகிவிட்டது. ஏனென்றால் சூரியவன்சியின் அதிரடியை பார்த்து விக்கெட் கீப்பராக இருந்த தல தோனியே அடிக்கடி சூரியவன்சியை பாராட்டி கைதட்டி கொண்டிருந்தார். எப்படி வெறும் பதினான்கு வயதுடைய சிறுவன் ஒட்டுமொத்த சிஎஸ்கே அணியின் கண்களிலும் விரலை விட்டு ஆட்டிவிட்டார் என்றே சொல்லலாங்க. வழக்கமா இந்த ஐபிஎல் சீசனில் இந்த பதினான்கு வயது சிறுவன் சூரியவன்சி ஏற்கனவே ஒரு சில போட்டிகளில் அதிரடியாக விளையாடி ராஜஸ்தான் அணியை பலப்படுத்தினார். ஆக இப்போது சிஎஸ்கே அணிக்கு எதிராகவும் தன்னுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியடைந்து விட்டதே என்று கவலைப்படுவதை விட இந்திய அணிக்கு சூரியவன்சி போல ஒரு சிறப்பான பேட்ஸ்மேன் கிடைத்து விட்டார் என்று பெருமைப்படலாம். ஏனென்றால் தல தோனியின் அணிக்கு எதிராக இப்படி ஒரு இன்னிங்ஸை கட்டமைப்பது என்பது சாத்தியமே கிடையாதுங்க. அப்படி இருந்தும் கூட அதை இன்றைய தினம் அசால்ட்டாக செய்து காட்டியிருக்கிறார் இந்த பதினான்கு வயது சிறுவன். அதுவும் சிஎஸ்கே அணிக்கு எதிராக இன்று இவர் விளையாடிய இன்னிங்ஸ் என்பது கிரிக்கெட் சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய இன்னிங்ஸாக அமைந்துவிட்டது. அந்தளவுக்கு தோனியின் அணியை நேற்று பிறந்த ஒரு சிறுவன் இந்த அடி அடிக்கிறார் என்றால் கண்டிப்பாக இது ஒரு சரித்திர நிகழ்வாகவே மாறிவிட்டது. அதுவும் இந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் தொடரில் எந்த ஒரு மேட்சை எந்த ஒரு ரசிகர்கள் மறந்தாலும் கூட இந்த ஒரு மேட்சை எந்த ஒரு ரசிகரும் மறக்கவே முடியாதுங்க. அதற்கு காரணம் ஐபிஎல்லின் ஜாம்பவான் அணியாக திகழும் சிஎஸ்கே அணி. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே அணியில் இப்போது தோனி தான் கேப்டனாகவும் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது தோனிக்கு எதிராக இப்படி ஒரு இன்னிங்ஸை கட்டமைப்பது சாத்தியமே கிடையாது. வெறும் பதினான்கு வயது சிறுவன் இதை செய்திருக்கிறார் என்றால் கட்டாயம் இது சரித்திரத்தில் எழுதப்பட வேண்டிய போட்டியாகவே அமைந்துவிட்டது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியின் அணுகுமுறையை பற்றியும் அதே போல் சூரியவன்சியின் அதிரடியை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.